வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்னைக்கு ஒரு அருமையான செய்தி பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு அதை பற்றி பார்க்க போனால், உங்கள் நிலத்தின் பத்திரம் மற்றும் பட்டால யார் பேரில் இருக்குதுன்னு ஆன்லைனில் எப்படி செக் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பண்ணாமல் பாருங்கள், ஒவ்வொரு தகவலும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். Welcome to தடைகளை உடை சரித்திரம் படை. இதுக்கு ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் பண்ணிக்கங்க. அதில் சர்ச் ஆர் டைப் வரணும் இருக்கும். அதில் TNRegistnet type பண்ணுங்கள். அப்போ டைப் பண்ணதுக்கப்புறம் இதே மாதிரி பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், கீழே tnregisnet.government.in ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதே மாதிரி பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இதை பாருங்கள், சைடில் பார் மாதிரி இருக்குதா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் பாருங்கள், மின்னணு சேவைகள்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் வில்லங்க சான்றுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து வில்லங்க சான்று விவரம் பார்வையிடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் இதே மாதிரி பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. புலையன் வாரியாக, ஆவணம் வாரியாக, மனை அடுக்கு குடியிருப்பு வாரியாக, வார்டு பிளாக் வாரியாக, மொத்தம் 4 ஆப்ஷன் இருக்கும். அதில் செகண்ட் ஆப்ஷன் நான் கிளிக் பண்ணிக்கிறேன், ஆவணம் வாரியாகன்னு. நெக்ஸ்ட்டு சார்பதிவு அலுவலகம் கேட்குறாங்க. சார்பு அலுவலகம் என்னவோ அது கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து ஆவணம் எண் கேட்குறாங்க. உங்களுடைய ஆவணம் எண் என்னவோ கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஆண்டு. அடுத்து டாக்குமெண்ட் டைப் கேட்குறாங்க. இதெல்லாம் நிறைய ஆப்ஷன் இருக்கும், கரெக்டாக பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து கேப்சா கேட்குறாங்க. கேப்சா கரெக்டாக டைப் பண்ணிட்டு தேடுகன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் கீழே, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து இதே மாதிரி பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இதை பாருங்கள், அட்ரஸ் டீட்டெயிலாம் கொடுத்துருப்பாங்க. அது கரெக்டாக செக் பண்ணிட்டு கீழே வில்லங்க சான்று உருவாக்க இங்கே சொடுக்கவும் இருக்கும், ரெட் கலர் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணது இதே ஒரு பேஜ் தான் ஓப்பன் ஆகும். திருத்த இல்லாத ஆவண படிவத்தை பதிவிறக்கம் செய்யணும் ரெட் கலர் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களோட ஈஸி வந்து டவுன்லோட் ஆகிடும். இதில் வந்து உங்கள் பத்திரம் வந்து யார் பேரில் இருக்குன்னு கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்தது வாங்க, உங்கள் நிலத்தினுடைய பட்டா வந்து யார் பேரில் இருக்குதுன்னு ஆன்லைனில் எப்படி செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கூகுள் குரோம் அப்படிங்க. அதில் சர்ச்சா டைப் வரணும்னு இருக்கும். அதெல்லாம் இ சர்வீஸ்ன்னு டைப் பண்ணுங்க. அப்போ டைப் பண்ணதுக்கப்புறம் இதே ஒரு பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், eservice.tn.government.னு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி விடுவாங்க. இப்படி உள்ளதும் அப்புறம் இதே ஒரு பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இதில் கீழே பாருங்கள், பட்டா சிட்டா புலப்பட விவரங்களை பார்வைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி விடுவாங்க.
அப்படி உள்ள வந்ததுக்கப்புறம் இதே ஒரு பேஜ் தான் ஓப்பன் ஆகும். அதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், உங்கள் மாவட்டம் கேட்கும். உங்கள் மாவட்டம் என்னவோ கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு வட்டம், உங்கள் வட்டம் என்னவோ கரெக்டாக செலக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு கிராமம். அடுத்தது வந்து பட்டா எண் கேட்பாங்க. பட்டா எண், புல எண், பெயர் வாரியாக இருக்கும். நான் வந்து புல எண் வச்சு வந்து டவுன்லோட் பண்ணுறேன், அதனால் புல எண் செலக்ட் பண்ணிட்டேன். புல எண்ணா சர்வே நம்பர், சர்வே நம்பர் type பண்ணிட்டேன். அடுத்து உட்பிரிவு எண் கேட்குது, அது கரெக்டாக செலக்ட் பண்ணுங்க. அடுத்தது என்ஜி நம்ம நம்பர் கேட்குது, மொபைல் நம்பர் டைப் பண்ணிட்டு கடவுள் சொல்லி அப்புறம் ஆப்ஷன் இருக்குது, அது கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஃபோனுக்கு ஓடிபி போகும். அந்த ஓடிபி டைப் பண்ணிட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் வந்து உங்களோட ஆன்லைன் பட்டா வந்து டவுன்லோட் ஆயிரும். இதில் வந்து உங்கள் நிலத்தினுடைய பட்டா வந்து யார் பேரில் இருக்குதுன்னு செக் பண்ணிக்கலாம். இப்படி தான் வந்து உங்கள் நிலத்தினுடைய பட்டா மற்றும் பத்திரம் வந்து ஆன்லைனில் இருந்து உங்கள் யார் பேரில் இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். ஓகே நமக்குளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஒன்றுக்குன்னே வேணால் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு கவர்மெண்ட் மற்றும் ஜென்ரல் கவர்மெண்டோட எந்த ஸ்கீம் பற்றி தெரிஞ்சிக்கனாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்கமிங் வீடியோ அந்த ஸ்கீம் பற்றி டீட்டெயிலாக போடுறேன். நன்றி, வணக்கம்.